நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கம். மற்றும் ஒரு சங்க பலகையின் ஒரு அங்கமாகிய சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்ற எழுத்தாளர்களையும் அது மாத்திரமல்லாமல் இலக்கிய துறை சார்ந்து ஜொலிப்பவர்களையும் உங்களிடத்தை அறிமுகப்படுத்தி வைப்பதும் அது மாத்திரமல்லாமல் அவர்கள் சார்ந்த சிறியதொரு நேர்காணல் பகுதியாகவும் தான் இப்பகுதி அமைந்து வருகின்றது. அந்த வகையில் இன்றைய நாளிலும் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார் பேராசிரியர் பாலசிங்கம் சுகுமார் அவர்கள் தான் இன்றைய நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியினூடாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலே வந்து எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகை தந்தமைக்கு முதலில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி சார்.
நன்றி, நன்றி.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன்.
அதாவது இங்கே இருந்து புலம்பெயர்ந்து லண்டனுக்கு சென்று மீண்டும் எங்களுடைய இலங்கை, எங்களுடைய ஈழ நாட்டை பார்ப்பதற்காக வருகை தந்திருக்கிறீர்கள். இது எவ்வாறாக உங்களுக்கு இருக்கிறது இந்த பயணம்?
மிகச் சிறப்பாக இருக்கிறேன் என்று சொன்னேன். என்றால் புலம்பெயர்ந்து வாழ்பவர்களுக்கு இந்த மண் மீதான காதல் என்பது எப்போதுமே இருக்கும். நாம எங்கே சென்றாலும் என்னதான் செய்தாலும் மண் மீது உள்ள பற்று என்பது மாறாது. ஒரு சொல்வார்கள் என்னென்னா, அந்த கடல்ல இருக்கிற மீனை தூக்கி போட்டு பிடிச்சி கரையில போட்டா அது எப்படி துடிச்சிட்டு இருக்குமோ, அதை துடிக்கும் என்னத்துக்கு என்ன எப்படி என்றால் அது அந்த கடலுக்குள்ள போறதுக்காக. அதுபோலத்தான் இந்த புலம்பெயர் வாழ்வு என்பதும் என்னதான் சுகங்கள் இருந்தாலும் கூட நாம இந்த மண்ணுக்கு வருகிற பொழுது அது ஏற்படுகிற மகிழ்ச்சி என்பது நம்ம வார்த்தைகளால சொல்ல முடியாது.
நிச்சயமாக சார். உங்களுடைய துறை என்று பார்க்க போனால் வந்து ஆரம்பத்தில் வந்து ஆசிரியர் துறையிலே பணியாற்றி இருந்தீர்கள் 10 வருடத்திற்கு மேலாக. அதன் பின்னர் வந்து பல்கலைக்கழகத்திற்கு அவ்வாறாக ஒரு பாடசாலை கட்டமைப்பில் இருந்து பல்கலைக்கழகத்திற்கான ஒரு கட்டமைப்புக்குள் சென்று அங்கே வந்து உங்களை ஒவ்வொரு படியாக நிலைநிறுத்தி நிலைநிறுத்தி வந்திருக்கின்றீர்கள். முதலில் உங்களுடைய இந்த பாடசாலை காலம், அதாவது நீங்கள் ஆசிரியராக பணிபுரிந்த காலம் தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஆசிரியர் இப்போ ரெண்டுமே ஆசிரியர் தொழில் தான். நீங்கள் சொன்ன அதாவது பாடசாலைகளிலே படிப்பித்தல் என்பதும் பல்கலைக்கழகத்திலே படிப்பித்தல் என்பதும் ஆசிரியர் தொழில் தான். ஆனால் ரெண்டுக்குமான வேறுபாடுகள் நிறையவே நிறையவே இருக்குது. ஆசிரியர் தொழில் வந்து எனக்கு ஒரு கனவாக இருந்த விடயம்தான். நான் படிக்கிற காலத்திலே நான் ஒரு ஆசிரியராக வேண்டும் என்கிற ஒரு முஸ்தூபி என்னட்ட இருந்துச்சு. இப்படி இந்த எனக்கு முன்னுதாரணமாக எனக்கு படிப்பித்த ஆசிரியர்கள் இருந்தார்கள், அதிபர்கள் இருந்தார்கள். நான் ஒரே பள்ளிக்கூடத்தில் தான் இந்த அறிவறி தொடக்கம் காப்போத்து உயர்தரம் வரையில படித்தேன். நான் அந்த பள்ளிக்கூடம் சேனூர் மத்திய கல்லூரி, அந்த பள்ளிக்கூடத்திலிருந்து தான் நான் பல்கலைக்கழகத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு எனக்கு ஏற்பட்டது. என்னுடைய கிராமம் சேனையூர். திருவண்ணாமலையிலேருந்து ஒரு திருவண்ணாமலை மூதூர்லேருந்து மூதூருக்கு நகரத்துக்கு பக்கத்தில் உள்ள ஒரு 2 மைல் தொலைவில் உள்ள ஒரு பழைய வரலாற்று பெருமை கொண்ட ஒரு கிராமம். அப்போ அந்த கிராமத்தில் படித்தேன். ஆசிரியராக இருந்த காலத்தில் வந்து நான் எனக்கு முதல் முதல் ஆசிரியர் இது கிடைத்தது வந்து புலனறுவ மாவட்டத்தில். புலனறுவ மாவட்டத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து சோழர் காலத்தில் ஒரு ராஜதானியாக ஒரு அரசு சோழர்கள் அரசோச்சிய ஒரு இடம். அங்கே வந்து ஒரு சிவன் கோயில் இருக்குது. அவர்கள் கட்டிய பல கட்டிட இடிபாடுகள் இருக்குது. ஆக அந்த இடத்துல ஒரு பள்ளிக்கூடம், முஸ்லீம் பள்ளிக்கூடத்துல எனக்கு முதலாவது அப்பாயின்மெண்ட், அது அனுமதி கிடைத்தது. சுங்காவில் என்கிற இடம். அதற்கு பிற்பாடு நான் கல்லல என்கிற இடம், மன்னம்பட்டி பாலத்துக்கு பக்கத்தில் அந்த கிராமம், அங்கே நான் படிப்பித்தேன். கடைசியாக நான் திருப்பி 1990ல் வந்து நான் படித்த பள்ளிக்கூடத்திலேயே ஆசிரியராக நான் நியமனம் பெற்றேன், இடமாற்றம் பெற்று. அப்பொழுதுதான் இந்த 90ஆம் ஆண்டு வன் செயல், அதாவது மூதூர் பிரதேசத்தில் பெரிய ஒரு பெரிய யுத்த சூழ்நிலை ஏற்பட்டது. எங்களுடைய கிராமமே முற்று முழுதாக அழிக்கப்பட்டது, வீடுகள் கொளுத்தப்பட்டது, எல்லாம் செய்து 90ல் மிகப்பெரிய இடப்பெயர்வு ஏற்பட்டது 90ஆம் ஆண்டு. அந்த அந்த இடப்பெயர்வு பெயர்வின் போது நான் திருகோணமலை வந்துட்டேன். அப்போ திருகோணமலையில் ஒரு பாடசாலை, மேற்கு தமிழ் மகாவித்தியாலயம், அது இன்றைக்கு சுவாமி இந்த விபுலானந்தா கல்லூரி என்று அழைக்கப்படுகிறது. அதில் நான் பிரதி அதிபராக, உப அதிபராக, டிபுட்டி, அதாவது பிரதி அதிபராக கடமையாற்றினேன். அங்கிருந்து தான் நான் திருப்பி பல்கலைக்கழகத்துக்கு நான் விரிவுரையாளராக போகிறேன். அப்போ படிப்பிக்கிற இந்த ஆசிரியர் தொழிலின் பொழுது எனக்கு தமிழ் பாடத்தை தான் நான் சிறப்பு பாடமாக கற்றதால் தமிழ் பாடத்தையே நான் மாணவர்களுக்கு கற்பித்தேன். என்னுடைய தமிழ் அந்த அந்த இப்பொழுது போல இந்த டியூஷன்ஸ் எல்லாம் பெருசாக இல்லை. அப்போ நான் இலவசமாகவே மாணவர்களுக்கு இந்த லீவு காலத்தில் நான் ஊருக்கு போகிற பொழுது காப்போத்து உயர்தர மாணவர்களுக்கு அந்த வகுப்புகளை எடுத்தேன். அந்த மாணவர்கள் இன்றைக்கு அதிபர்களாக பெரிய பெரிய நிறுவனங்கள பணிப்பாளர்களாக இருந்து இன்றைக்கு ஓய்வு பெற்றிருக்காங்க. சிலர் வேலை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்போ ஒரு ஆசிரியனாக இருப்பது என்பது மனதுக்கு திருப்தியானது. அதையும் தமிழ் படிப்பிப்பது என்பது, அதுவும் நான் ஒரு முஸ்லீம் பள்ளி பாடசாலையில் தமிழ் படிப்பித்தது என்பது ஒரு மிகப்பெரிய அனுபவம். அவர்களோடு பழகுவதும் அவர்களுடைய கலாச்சாரம் பண்பாட்டு கூடாக நாம் சில விஷயங்களை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தது என்பதும், அவர்கள் மூலமாக நாம் பல விடயங்களை, ஆசிரியர் தொழில் என்பது வெறுமனே நாம் கற்றுக் கொடுப்பது மாத்திரமல்ல, மாணவர்கள் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளுகிற விஷயங்கள் நிறையவே இருக்கும். அவர்களுடைய மொழி, அவர்களுடைய அனுபவம், நம்முடைய அனுபவம் மாத்திரம் ஒன்றை கொடுப்பது மாத்திரமில்லை, மாணவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்வது என்பதும் ஆசிரிய தொழிலுடைய மிக முக்கியமான விஷயம். அந்த அனுபவம் பல இடங்களுக்கும் நான் சென்ற காரணத்தால அது என்னை வளப்படுத்தியது என்று சொல்லலாம்.
நிச்சயமாக சார். இவ்வாறாக வந்து உங்களுடைய இந்த பாடசாலை காலம் வந்து சென்றது. பாடசாலையிலிருந்து நீங்கள் அடுத்த கட்டமாக இந்த பல்கலைக்கழகத்தினுடைய அந்த பிரவேசம் என்னவாறாக இருந்தது உங்களுக்கு?
பல்கலைக்கழக பிரவேசம் என்பது நான் காப்பத்து உயர்தர பரீட்சை எழுதுகிற பொழுது நான் சொன்னேன் ஆசிரியராக வர வேண்டும் என்ற ஒரு நோக்கம் இருந்தது. ஆனால் நான் பல்கலைக்கழகத்தில் தமிழை ஒரு சிறப்பு பாடமாக படித்த பொழுது அந்த நாட்களில் முதல் வருஷத்துல மூன்று பாடங்கள் நாங்கள் படிக்கணும், ஏதாவது 3 பாடம். அப்போ நமக்கு விருப்பமான ஒரு பாடம், அதை விட வேற 2 பாடங்கள். நான் தமிழ், பொருளாதாரம், புவியியல் என்ற 3 பாடங்களை நான் படித்தேன். ஆனால் எனக்கு என்னன்னா 3 பாடத்திலையும் எனக்கு சிறப்பு துறையாக தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. பொருளாதாரத்தில் நான் சிறப்பு பட்டம் பெற்றிருக்கலாம், புவியியலில் நான் சிறப்பு பட்டத்தை பெற்றிருக்கலாம். ஆனால் எனக்கு விருப்பமாக இருந்த தமிழிலே நான் சிறப்பு பட்டம் பெறுவதற்காக படித்தேன். அப்போ எனக்கு பேராசிரியர் கைலாசபதி, சிவத்தம்பி, சண்முகதாஸ், பேராசிரியர் சித்திரலேகா மௌனகுரு என்று பல பெரிய ஆளுமைகள் எனக்கு படிப்பித்தார்கள். அவர்களே எனக்கு அப்பொழுதுதான் நான் வந்து மார்க்சியம் பற்றியதான புரிதல் எனக்கு ஏற்பட்டது. பேராசிரியர் கைலாசபதி, சிவத்தம்பி அவர்கள் மூலமான அந்த தொடர்பு நிறைய மார்க்சிய நூல்களை வாசிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு ஏற்பட்டது. சாரி, அதாவது இந்த பொது நூலகம், நம்முடைய யாழ்ப்பாண பொது நூலகம், நாங்கள் பல்கலைக்கழகத்திலிருந்து மாலை நேரங்களில் இந்த பொது நூலகத்துக்கு வந்து படித்து கொண்டு போவோம். அதே மாதிரி எங்களுடைய பல்கலைக்கழக நூலகம் அங்கே நிறைந்து கிடந்தது இந்த மார்க்சிய நூல்கள். நிறைய வாசிக்கக்கூடிய வாய்ப்பு. இரவு 8 மணி மட்டும் அங்கே இருந்து வாசிப்போம். கடைசி பெல் அடிக்க மட்டும் நான் நூலகத்தில் தான் இருப்பேன். அப்போ அதால அது வந்து ஒரு ஒரு பெரிய அறிவு பாய்ச்சலை ஏற்படுத்தி என்று சொல்லலாம். நான் சின்ன பிள்ளையில இருக்கிற பொழுதும் வாசிக்க தொடங்கினான். என்னுடைய அம்மா ஒரு மிகச்சிறந்த வாசகி. அந்த நாட்களில் மூ. வரதராஜன், ஜெகசிப்பியன், அகிலன் போன்ற எழுத்தாளர்களுடைய வாசகியாகவும், அதேபோல ஆனந்தவிகடன், கல்கி, குமுதம், கல்கண்டு, ராணி என்று சொல்ற அந்த பத்திரிகை, அந்த சஞ்சிகைகளை வாசிக்கிற ஒருவராகவும், பேசும் படம் கூட நான் அந்த நாட்களில் மிக சுவாரஸ்யமாக வாசித்தது உண்டு. அப்ப அந்த வாசிப்பு வந்து எனக்கு இந்த பல்கலைக்கழகத்தில் இவர்கள் மூலமாக பெற்றது. அந்த விடயங்கள் எல்லாம் நான் ஒரு விரிவுரையாளராக வேண்டும் என்ற ஒரு கனவை எனக்கு ஏற்படுத்தியது.
அப்பொழுது நான் தமிழ் சிறப்பிலே அதிசிறப்பு பட்டம் பெற்றேன். அப்போ செகண்ட் கிளாஸ் எனக்கு கிடைச்சது, ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிடைக்கல. ஆகவே அந்த அப்போ செகண்ட் கிளாஸ் அந்த நாளில் எடுத்தாலே வந்து விரிவுரையாளராக போகலாம். ஆனால் இந்த பல்கலைக்கழகத்தில், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு எனக்கு அந்த வாய்ப்பு கிடையாது. கிழக்கு பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட பொழுது அந்த வாய்ப்பு ஏற்பட்டது. ஏனென்றால் எங்களுக்கு தமிழ் சிறப்பு பட்டத்தில் நாடகம் அரங்கியல் ஒரு பாடமாக இருந்தது. அப்போ ஆகவே ஒரு நாடகம் அரங்கியல் பாடத்துக்கு நான் ஒரு விரிவுரையாளராக போக வேண்டும் என்று சொன்னால் அந்த நாடகம் அரங்கியல் ஒரு பாடமாக இருக்க வேண்டும், அல்லது அதை ஒரு பாடமாக படித்திருக்க வேண்டும். அப்போ அந்த வகையில் நான் எனக்கு அது துணை செய்தது என்று சொல்லலாம். இந்த நாடகம் அரங்கில நான் ஒரு பாடமாக அந்த அந்த எடுத்தது. அப்போ நான் உங்களுக்கு தெரியும், 80களில் தான் நாடகம் அரங்கியல் என்கிற பாடமே அறிமுகப்படுத்தப்படுது. 80களுக்கு பிறகு நாங்கள் பட்டம் பெற்ற பிற்பாடு தான் காப்போத்த உயர்தரத்துக்கு நாடகம் அரங்கியல் பாடம் அறிமுகப்படுத்தப்படுது. பல்கலைக்கழகத்திலையும் 80களில் தான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அறிமுகப்படுத்தப்படுது. அதுக்கு பிறகு 90களில் கிழக்கு பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுதும் அங்கே கலைத்துறை, கலை கலாச்சாரத்துறை ஆரம்பிக்கப்பட்ட பொழுது நாடகம் அரங்கி டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் என்கிற இது உருவாக்கப்படுது. அதாவது நுண்கலைத்துறை. நுண்கலைத்துறையில் இரண்டு பாடங்கள், ஒன்று வந்து நுண்கலைகள், அடுத்தது வந்து டிராமா அண்ட் தியேட்டர், நாடகம் அரங்கியல். அப்போ நான் நியமிக்கப்பட்டது நாடகம் அரங்கியல் படிப்பதற்காக. அதே போல பேராசிரியர் மௌன ஒரு துறைத் தலைவராக இருந்தார். அருந்ததி என்கின்ற இன்னொரு சக விரிவுரையாளர், அவர் நுண்கலைகள் படிப்பிப்பதற்காக இருந்தார். ஆகவே என்னுடைய கனவு என்பது கிழக்கு பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக நான் நியமனம் பெறுகிற பொழுது அந்த கனவு எனக்கு நிஜமாகியது. நாடகம் அரங்கியல் என்கிற அந்த துறை சார்ந்து போகிற பொழுதுதான் நான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் படிக்கிற பொழுது பேராசிரியர் மௌனகுருவினுடைய புதியதொரு வீடு, சங்காரத்தினுடைய முதல் பகுதியை நாங்கள் நிகழ்த்தி இருந்தோம். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க புதியதொரு வீடு பற்றி. அந்த நாடகத்தில் நடித்தேன். சொல்லுங்க.
நிச்சயமாக சார். இவ்வாறாக வந்து பல ஒரு வாழ்க்கை கட்டங்களை வந்து கடந்து இன்று இவ்வளவு தூரத்தில் நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அதற்குமே வந்து நாங்களும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கின்றோம். இன்னும் உங்களுடைய இந்த கலைத்துறை சார்ந்து இருக்கின்ற பயணம் இன்னும் அதிக அளவில் இருக்க வேண்டும். நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வாரமும் உரையாடலாம் சார். அதற்கு முன்னராக இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டமைக்காக நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி சார்.
நன்றி, நன்றி.
நல்லது நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேயர்களே.